அரசே, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? வாக்குறுதி என்னாச்சு? அமல்படுத்து, அமல்படுத்து, மது விலக்கை அமல்படுத்து, உடனடியாக அமல்படுத்து என்று கேட்டு ஆர்ப்பாட்டம். தமிழர் தேசம் கட்சியின் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நீதி வேண்டும், நீதி வேண்டும். விஷச்சாராய படுகொலைக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும். விசாரணை வேண்டும், விசாரணை வேண்டும். விஷச்சாராய படுகொலைக்கு கஞ்சாவை கண்டிக்காதே, கள்ளச்சாராயத்தை கண்டிக்காதே, கலெக்டரையும் எஸ்பியையும் கண்டிக்க சட்டம் இயற்று என்று கேட்டு ஆர்ப்பாட்டம். தமிழர் தேசம் கட்சியின் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கடைபிடி, கடைபிடி. சாராயம் குடித்து இறந்தது போல் வெடி விபத்தில் இருந்தவருக்கும் கடல் இறந்த மீனவருக்கும் நிவாரண நிதி அறிவிப்பதில் சம நீதியை கடைபிடி என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். தமிழர் தேசம் கட்சியின் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு கள்ளச்சாராயத்தை திறந்துவிட்டு இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய கூலி தொழிலாளர்கள் தான் கள்ளச்சாராயத்தையும் மதுவை அருந்துகிறார்கள். அவர்களுக்கு இந்த அரசு சாராயம் பிராந்தி பாட்டில் விலையை அதிகரித்தனால் அவர்கள் வந்து இன்னைக்கு கள்ளச்சாராயத்தை நாடி போடக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி இருக்குது. ஏன்னா அவர்களுக்கு கள்ளுக்கடையை திறக்கலாம், குறைந்த விலையிலே மது குடித்தால் ஏன் வந்து அவர்கள் கள்ளச்சாராயத்தை அருந்து உயிரிழக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. ஆகவே அவர்களுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு அந்த மதுவை கம்மி விலை கொடுக்க வேண்டும். இல்லாட்டி கள்ள கள்ளச்சாராயத்தை ஒழித்து கள்ளுக்கடை திறந்துவிட்டு அது வந்து தொழிலாளர்கள் அருந்துவதற்கு அது ஒரு உணவு தான் கல் கல் வந்து அதை அருந்துவதற்கு வழி செய்யலாம் தமிழக அரசு. ஆனால் இதை மற்ற அவர்கள் வருமானம் பார்க்க வேண்டும் என்பதற்காக, தமிழக அரசு வருமானம் பார்க்க வேண்டும் என்பதற்காக கல் சாராய கடைகளை திறந்துவிட்டு, பிராந்தி கடையை திறந்துவிட்டு கள்ளச்சாராயத்துக்கு வழிவகுத்திருக்கின்றார்கள். ஆகவே கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும், மது அறவே ஒழிக்க வேண்டும், கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த தமிழர் தேச கட்சியின் சார்பாக இந்த கோரிக்கை வைக்கின்றோம்.